சர்க்கார் பட வெற்றியை தொடர்ந்து மூணாவது முறையா thalapathy vijay சார் அட்லியோட டைரக்ஷன்ல தன்னோட அறுபத்தி மூணாவது படத்துல பிஸியா நடிச்சு வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தை வரும் தீபாவளி ட்ரீட்டா ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துக்கான படப்பிடிப்புகளை வேக வேகமா நடத்தி வந்துட்டு இருக்காங்க படக்குழு. இந்த நிலையில விஜய் அறுபத்தி மூணு படம் குறித்து ஏதாவது ஒரு அப்டேட் வெளியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் விஜய் குறித்து ஏதாவது ஒரு தகவலை அவரோட ரசிகர்கள் ட்ரெண்ட் பண்ணி வந்துட்டு இருப்பாங்க. இந்த நிலையில நேற்று காதலர் தினத்தை அதிர வச்சு சில வருடங்களுக்கு முன்னாடி காதலர் தின ஸ்பெஷலா thalapathy vijay சார் பேசிய ஒரு வீடியோவை இப்போ ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த வீடியோல காதலர் தினத்தை கொண்டாடும் எல்லா காதலர்களுக்கும் பரிசு கொடுக்கிற விதமா thalapathy vijay சார் ஒரு பொக்கேவை கொடுத்து பேசியிருப்பாரு. அந்த வீடியோவை நீங்களும் பாருங்க.
ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய காதலர் தின வாழ்த்துக்கள். அதாவது காதலர் தினம் அப்படின்னாலே காதலர்கள் மட்டும் கொண்டாட வேண்டிய நாள் ஆக்சுவலாக தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனை காட்டக்கூடிய ஒரு நாளாக நான் நினைக்கிறேன். அதாவது காதலர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு புள்ள அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, பிரதர்ஸ், சிஸ்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி பிடிச்சவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி லவ் அண்ட் அஃபெக்ஷனை காட்டக்கூடிய ஒரு நாளாக நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த நாளை கொண்டாடுங்க, ஹாப்பியாக இருங்க. மறுபடியும் உங்கள் எல்லாருக்கும் என் காதலர் தின வாழ்த்துக்கள். இந்த பொக்கே வந்து உங்கள் ஒவ்வொரு காதலர்களுக்கும் நான் தனித்தனியாக கொடுக்குற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. Happy Valentine's Day.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஜய் சாரோட இந்த குணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.